அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு ஹதீஸை அறிவிக்கிறாங்க. அபு தாவூத் போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லிஅன் அக்உத மஅ கௌமின் யத்குரூன அல்லாஹ மின் ஸலாத்தில் கதா. காலை ஃபஜ்ர் தொழுத பிறகு ஒரு கூட்டத்தார்கள் அல்லாஹ்வை திக்ர் செய்து கொண்டிருக்கிறார்கள், அல்லாஹ் சம்பந்தமான விஷயங்களை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதில் நான் உட்காருவதை ஹத்தா தத்துலு ஷம்ஸ், எதுவரையும் சூரியன் உதயமாகும் வரையும். ஃபஜ்ர் தொழுதுட்டு ஃபஜ்ர் தொழுத பிறகு உண்டான நேரங்கள் அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடிய ஒரு கூட்டம், அது சூரியன் உதயமாகும் வரையும் அதில் உட்காருவதை அஹப்பு இலைய, எனக்கு மிகவும் பிடித்தமாக இருக்கிறது. என்னை அளவில் மிகவும் பிடித்தமாக உள்ளது. அது எந்த அளவுக்கு மிகவும் பிடித்தமான உள்ளது? மின் அஅதக அர்பஅத மின் வலித இஸ்மாயில், ஹதரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய வம்சாவளியில் 4 நபர்களை உரிமை விட்டால், அடிமைத்தனத்திலிருந்து உரிமை விட்டால் என்ன நன்மை கிடைக்குமோ அதைவிட மிகவும் எனக்கு பிடித்தமானது, அதைவிட மிகவும் எனக்கு பிடித்தமானது. வலிஅன் அக்உத மஅ கௌமின் யத்குரூன அல்லாஹ மின் ஸலாத்தில் அஸ்ர். அஸ்ர் தொழுகைக்கு பிறகு ஒரு கூட்டத்தார்கள் அல்லாஹ்வை திக்ர் செய்து கொண்டிருக்கிறாங்க, அதில் நான் உட்காருவதை அன் தக்ரிபு ஷம்ஸ், எதுவரையும் மக்ரிபுக்கு அந்த சூரியன் மறையும் வரையும், சூரியன் அசர் தொழுத பிறகு சூரியன் மறையும் வரையும் அதில் உட்கார்வதை அஹப்பு இலைய, எனக்கு மிகவும் பிடித்தமாக உள்ளது. எந்த அளவுக்கு மிகவும் பிடித்தமான, நான்கு நபர்களை மேலே சொன்னது ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு உள்ளது. அந்த சிறப்பு என்னன்னா, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய வம்சாவளியில் 4 நபர்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை செய்வது அந்த நன்மை. இது சாதாரண 4 அடிமைகளை உரிமை விட்டால் என்ன நன்மை கிடைக்குமோ அதை விட நான் பிரியமானதாக அந்த கூட்டத்தில் உட்காருவதை நான் பிரியப்படுகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்படின்னா அசர் தொழுத பிறகும் மக்ரிப் வரையும் அல்லாஹ்வுடைய திக்ரில் இருப்பதும், ஃபஜ்ர் தொழுத பிறகு சூரியன் உதயமாகும் வரையும் அல்லாஹ்வுடைய திக்ரில் உட்காருவது, என்ன அதனுடைய சிறப்பை பற்றி தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸில் நமக்கு சொல்லித்தரக்கூடிய செய்தி. இது அபூதாவூதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. இது சம்பந்தமான இது இன்னொரு ஹதீஸ் ஒன்று திருமதியில வருது. ஹதரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் ஸல்லல் ஃபஜர், யார் ஒருவர் ஃபஜருடைய தொழுகையை தொழுகிறார், ஃபீ ஜமாஅத்தின், ஜமாஅத்தாக சேர்ந்து கூட்டாக ஜமாஅத்தாக தொழுகிறான், சும்மா கஅத, ஃபஜர் தொழுத பிறகு இதே பிறகு உட்கார்றாரு. தொழுது முடிஞ்சோடனே உடனே எந்திரிச்சு போகாம என்ன பண்றாங்க, இப்படி உட்கார்றாங்க. எது குருன் அல்லாஹ், அல்லாஹ்வை பத்தி பேசுறாங்க. எது வரையும் பேசுறாங்க, ஹத்தா தத்லுஉ ஷம்ஸ், சூரியன் உதயமாகும் வரையும் என்ன பண்றாங்க, பேசுறாங்க. சும்மா சல்லா ரக்அத்தைன், அதற்கு பிறகு சூரியன் உதயமான பிறகு அந்த தொழுகையுடைய நேரம் வந்தவுடன் 2 ரக்அத்துகளை தொழுகிறார். கானத் லஹு கஅஜ்ரி ஹஜ்ஜா வ உம்ரா, அதற்கு என்ன நன்மை கிடைக்கும் தெரியுமா? ஃபஜ்ர் தொழுதுட்டு உட்கார்றாரு, அல்லாஹ்வை திக்ர் செய்கிறார், அல்லாஹ்வை பற்றி பேசப்படுகிறது. அந்த இதில் உட்கார்ந்தாரு, உட்கார்ந்து சூரியன் உதயமாகும் வரை உட்கார்றாரு. அதுக்கு பிறகு தொழுகையுடைய நேரம் வந்தவுடன் தொழுகிறார், 2 ரக்அத்து நஃபில் தொழுகிறார். அந்த 2 ரக்அத்து தொழுவதனால் அவருக்கு என்ன நன்மை கிடைக்குன்னா, ஹஜ்ஜும் உம்ராவும் செய்த நன்மையை போல கிடைக்கிறது அப்படிங்கிறாங்க. ஹஜ்ஜும் உம்ராவும் செய்த நன்மையை போல கிடைக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்து சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தாம்மத்தன் தாம்மத்தன் தாமா, பரிபூரணமான நன்மை கிடைக்கிறது, பரிபூர்ணமான நன்மை கிடைக்கிறது, பரிபூர்ணமான நன்மை கிடைக்கிறது கேட்கிறான், முழுமையான நன்மை கிடைக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை 3 தடவை சொன்னாங்க, தாம்மா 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 அப்படின்னு சொல்லி. அது முழுமையான நன்மை, முழுமையான நன்மை கிடைக்கிறது, முழுமையான நன்மை கிடைக்கிறது. இப்படி தொழுகைக்கு பிறகு சிறிது நேரம் உட்காருவதனால், அல்லாஹ்வை திக்ர் செய்வதனால், அல்லாஹ்வை பற்றி பேசுவதனால், அல்லாஹ்வுடைய செய்திகளை நாம் பகிர்ந்து கொள்வதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் உயர்ந்த நிலையில் உள்ள நன்மைகள் என்பதை இந்த ஹதீஸ் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், திருமதி போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. வல்லவன் அல்லாஹ் நம் அனைவரையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.